சாட்சி கெட்டு போயிடும். முதல்ல உங்களுக்கு ஊழியத்துக்கு தேவை சாட்சி, அது கெட்டு போயிடும். வதந்திகள் உங்கள் சாட்சிகளை அழிக்காது. வதந்திகளே இருந்தால் கூட அந்த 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 எப்படி அந்த காரியங்கள் உங்களுக்கு. ஆதியாகமம் புஸ்தகம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆதியாகமம் புஸ்தகத்தில் பழைய ஏற்பாட்டில் யோசேப்பு தேவன் தீர்க்கதரிசனம் உரைக்க செய்கிறார், இல்லைன்னு சொல்ல. கர்த்தருடைய வார்த்தை தாய்க்கு தகப்பனுக்கு வருகிறது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளலாத விஷயம் வேறு. இந்த தனிப்பட்ட மனுஷனுடைய ஜீவியத்தில் தேவனுடைய சமூகம் இருக்கிறது. தேவ ஆவியானவர் தம்முடைய சர்வ வியாபியாய் தம்முடைய வல்லமை வெளிப்படுத்துகிறார், தம்முடைய பலத்தை வெளிப்படுத்துகிறார், தம்முடைய சத்துவத்தை வெளிப்படுத்துகிறார், தம்முடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்கிறார். அப்பொழுது இந்த மனுஷனுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்றால், இவனுடைய விருப்பம் என்பது அப்படியே தகனிக்கப்பட்டுரும். தேவ திட்டம், தேவ சித்தம் இந்த மனுஷனை நடத்த ஆரம்பிக்கும். நல்லா புரிந்து கொள்ளுங்க. அப்பொழுது எந்த மனுஷர்கள் இவன் நேசிக்கிறானோ அந்த மனுஷர்கள் வெறுத்து விட்டு போவாங்க. உங்கள் வாழ்க்கை அப்படி போய் கொண்டிருக்கலாம். நான் நேசித்தேன் ஐயா, என் பெற்றோர் நேசித்தேன், என் உற்றாரை நேசித்தேன், உறவினர் நேசித்தேன், என் உடன்பிறப்பை நேசித்தேன், யாரும் கண்டு கொள்ளலை. ஏன்? எல்லாரும் எனக்கு நன்மை பெற்றுக்கொள்கிறவரை அதன் பிறகு என்ன உதாசீனப்படுத்துகிறாங்க. உன்னுடைய அழைப்பு, உன்னுடைய தெரிந்து கொள்ளுதல், தேவன் உன்னை பிரித்து எடுத்து கொண்டு வருகிறார். தேவன் எழுப்பிற ஜனங்களோடு தான் நீ இணைந்து போக முடியும். அது எகிப்தின் பார்வோனாக இருக்கும், சிறைச்சாலையில் இருக்கிற சக கைதிகளாக இருக்கும், அல்லது போத்திபாருடைய வீடாக கூட இருக்கும். ஜனங்கள், தேவன் எழுப்புகிற ஜனங்க. அதனால தான் ஆண்டவர் சொன்னார், எனக்கு தேவ சித்தத்தை செய்யறதா எனக்கு சகோதரனும் சகோதரியுமா இருக்கிறாங்க, எனக்கு தாய் எங்கே சகோதரன் எங்கே என்று கேட்டதுக்கான காரணம் என்ன? இதுதான். அவர் சமூகம் உன்னோடு இருக்க வேண்டும் என்றால் அவர் எழுப்பின ஜனங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் வாழ்க்கையில். அது சில சமயத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. யாருக்கு எந்த ஜனத்தை கர்த்தர் இன்னைக்கு எழுப்பினார் என்றே தெரியாது சில பேருக்கு. இதெல்லாம் படிப்பினை. கர்த்தருக்குள்ளே ஒரு மனுஷன் தன்னை ஊர்ஜிதப்படுத்தி கொள்ளுகிற பொழுது தான் இதெல்லாம் தெரியும். ராஜாக்களுக்கு தான் ஊழியம் செய்கிறேன்னு சொல்ல முடியாது. நான் ஏழைகளுக்கு தான் ஊழியம் செய்வேன்னு சொல்ல முடியாது. நான் கல்லாத்தனுக்கு தான் ஊழியம் செய்வேன் என்றும் சொல்ல முடியாது. கர்த்தர் யாரை எழுப்ப சித்தமாக இருக்கிறாரோ அந்த ஜனங்களை உங்களுக்கு என்று எழுப்புவார். அந்த ஜனங்களை நீங்கள் மனரம்யமாக எடுத்துக்கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். சில சமயத்தில் ஞானத்தில் பெரிய ஜனங்கள் வருகிற பொழுது இந்த தாழ்வு மனப்பான்மையானது அந்த ஊழியக்காரனை கிட்ட போகக்கூடாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. என்னிலும் பலவான்களாக இருக்கிறாங்க, நாங்களோ வெட்டுக்கிளிகளை போல இருக்கிறோம்னு சொன்னாங்க இல்லையா? இதெல்லாம் போய் சேராது. கானானுக்குள்ளே போயிட்டு ரிட்டர்ன் வந்துடுச்சு. இதெல்லாம் ஊழியத்துக்குள்ளே போய் ஃபெயிலான கேஸ். ஆசை என்னமோ இருக்குது, என்னென்னமோ செய்யணும்னு. ஆனால் அடிப்படை ஆயத்தம் இல்லைன்னு தான் சொல்ல வரேன். நமக்கு அதிர்ஷ்டம்லாம் கிடையாது, கிருபை தான்.